முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஒரு துப்பாக்கி பற்றி தான் இதுவரையிலே நடந்த விசாரணைகள், இதுவரையிலே பேசப்பட்ட விடயம் இருந்தது. ஆனால் இப்போது அவரிடம் பத்தொன்பது துப்பாக்கிகள் அரசாங்கத்தால், அதாவது இராணுவத்தினரால் அப்போது வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியானது முதற்கொண்டு இப்போது டக்ளஸ் தேவானந்தாவை எதிர்வருகின்ற ஒன்பதாம் திகதி வரையிலே, அடுத்த வருடம் தை மாதம் ஒன்பதாம் திகதி வரையிலே தடுப்பு காவலிலே வைத்து எப்படியாவது விசாரித்து உண்மையை எடுங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைவார், அப்படி நுழைந்தால் ஆட்சியே தலைகீழாக திரும்பும், இந்த அரசாங்கத்தின் கதை அத்தோடு முடியும் என்ற அடிப்படையிலே ராஜித சேனாரத்னவும் ஒரு ஊடக சந்திப்பின் போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இப்போது தேசிய தணிக்கை அலுவலகம் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த, ரணில், கோட்டா, மைத்திரி ஆகியோர் பெரும் மோசடிகளை செய்திருக்கின்றார்கள். நூற்றி முப்பது மில்லியன்கள் வரையிலே மோசடி இடம்பெற்றிருக்கின்றது என்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர், பலமுறை அமைச்சராக இருந்தவர், பலமுறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். இன்றைய தினம் அவரை கம்பகா நீதவான் நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருக்கின்றார்கள் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை. அப்படி இன்றைய தினம் கம்பகா நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்ற போது எதிர்வருகின்ற ஒன்பதாம் திகதி வரையிலே, அடுத்த வருடம் தை மாதம் ஒன்பதாம் திகதி வரையிலே அவரை தடுப்பு காவலிலே வைத்து எப்படியாவது விசாரித்து உண்மையை எடுத்து விடுங்கள் என்ற அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பின்னேரம் அளவிலே கைது செய்யப்பட்டிருந்தார், மாலை அளவிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அப்படி கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் அவரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இன்று இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அளவிலே மீண்டும் நீதிமன்றத்திற்கு அவர் கொண்டு செல்லப்பட்டிருந்தார். நீதிமன்றம் தான், கம்பகா நீதிமன்றம் தான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அவரை எதிர்வருகின்ற மாதம், அதாவது தை மாதம் ஒன்பதாம் தேதி வரையிலே தடுப்பு காவலை வைத்து விசாரியுங்கள் என்று. இதுல இப்போது மிக இன்னும் ஒரு செய்தி ஒன்று வருகின்றது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பற்றி. அதாவது மாகந்துர மதுஸ் என்பவருக்கு வழங்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவுடைய கை துப்பாக்கி, குறிப்பாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு என்றால் சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க ஜனாதிபதியாக இருந்த காலம். இந்த காலகட்டத்திலே தான் Mahinda Rajapaksa பிரதமராக இருந்தார். இந்த காலகட்டத்திலே தான் இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு துப்பாக்கி, கை துப்பாக்கி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போதைய பாதுகாப்பு செயலாளரினால், அந்த பாதுகாப்பு செயலாளர் இராணுவத்தினரால் என்று சொல்லலாம், பாதுகாப்பு செயலாளர் அந்த கை துப்பாக்கியை கொடுத்திருக்கின்றார். அந்த கை துப்பாக்கி தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்த இந்த மாகந்துர மதுஸ் என்று சொல்லப்படுகிற நபரிடம் ஒரு பிரத்யேகமான ஒரு ஒரு மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலே அவரிடம் இந்த துப்பாக்கி விசாரணைகளின் மூலம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த துப்பாக்கியினுடைய இலக்கங்களை பார்த்தால் அது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு இராணுவத்தினரால், பாதுகாப்பு செயலாளரினால் வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே என்ற உண்மை வெளிவந்திருந்தது. இதற்கிணங்கத்தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் இந்த விடயம் சார்ந்த சிஐடியினர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் வினவிய போது அவருக்கு சரியான பதில் இல்லையாம். இதனால் உடனடியாக டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்திருக்கின்றார்கள். கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. அது ஒரு மிக பெரும் பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவன் இந்த மாகந்துர மதுஸ். அதுவும் ஒரு காலத்தில் இரண்டாயிரத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஏழுகளில் இவர் உச்சம் தொட்டிருந்தாராம் இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகளில். அந்த காலம்தான் Mahinda Rajapaksa வுடைய ஆட்சி காலம். எனவே அந்த காலகட்டங்களை கடும் உச்சம் தொட்டிருந்தார் அந்த மாகந்துர மதுசினுடைய மிக பெரும் அட்டகாசங்கள். இருந்தாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இவர் கைது செய்யப்பட்டு விட்டார். கைது செய்யப்பட்ட மாகந்துர மதுசிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்ட போது அவர் பல உண்மைகளை நான் சொல்ல தயார் என்று சொல்லியிருந்தாராம். இந்த விடயத்தை மாகந்துர மதுசினுடைய மனைவி தான் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பு ஒன்றில் தெரிவித்திருந்தார். அதாவது மாகந்துர மதுஸ் பல உண்மைகளை சொல்ல தயாராக இருந்தார். இருந்த போதிலும் திடீரென நடு ரோட்டிலே அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டு விட்டார். என்னுடைய கணவருடைய இந்த இறப்புக்கு நீதி தேவை என்ற அடிப்படையிலே மாகந்துர மதுசினுடைய மனைவி சொல்லியிருந்தார். அவர் இன்னும் ஒன்றையும் சொல்லியிருந்தார். என்னுடைய கணவர் மாகந்துர மதுசுக்கு நீங்கள் தூக்கு தண்டனை கொடுத்திருந்தால் கூட நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம், ஆனால் நடுவீதியிலே உண்மையை சொல்ல இருந்தவர் ஏன் சுட்டுக் கொல்ல வேண்டும் என்பதையும் சொல்லியிருந்தார். நடுவீதியிலே அவரை, அதாவது திரைப்பட பாணியிலே இந்த தமிழ் திரைப்படங்களை பார்க்கின்ற போது ஒரு என்கவுண்டரை செய்வதற்காக அவர்கள் திட்டமிடுவார்கள். அதே ஒரு வேலையை தான் அப்போது இரண்டாயிரத்தி இருபது கால போதிலே கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி, அந்த ஆட்சி கால பகுதியிலே அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக மாளிகாவத்த பகுதியிலே கொஞ்சம் போதைப் பொருள் இருக்கின்றது எனக்கு சொந்தமானது என்ற அடிப்படையிலே மாகந்துர மதுஸ் சிறையிலே இருந்து கைவிலங்கோடு அதிகாரிகளையும் கூட்டிக் கொண்டு செல்கின்றாராம். செல்கின்ற போது மாகந்துர மதுசினுடைய குழு திடீரென அதிகாரிகள் முன் தோன்றி போலீஸ் அதிகாரிகளை சுட்டு தள்ளி சுட்டு இருக்கின்றார்களாம். அதற்கு பதிலடி கொடுத்த போலீஸ் அதிகாரிகள் அந்த குழுவை சுட்டு தள்ளவில்லை. ஆனால் மாகந்துர மதுஸ் மட்டும்தான் அதில் இறந்து போயிருக்கின்றார் என்றால் இது எவ்வளவு பெரிய திட்டமிடப்பட்ட வேலை என்பதுதான் இதிலிருந்து தெரிகின்றது. காரணம், இவர்களோடு சென்ற மாகந்துர மதுஸ் மட்டும் இறந்திருக்கின்றார். அந்த குழுவிலிருந்த யாரும் இறக்கவும் இல்லை, போலீசிலும் யாரும் இறக்கவில்லை. எனவே இது ஒரு திட்டமிட்ட செயல் என்ற அடிப்படையிலே தான் மாகந்துர மதுசினுடைய மனைவி சொல்லி இருக்கின்றார். தன்னுடைய கணவர் பல உண்மைகளை சொல்ல இருந்தார், அந்த உண்மைகள் வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த ராஜபக்சக்கள் ஆட்சியிலே இது நடந்திருக்கலாம். எனவே இந்த அரசாங்கமேலும் நீதியான விசாரணையை நடத்தி நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். எனவே மாகந்துர மதுஸ் போன்ற பலரை வளர்த்து விட்டிருந்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். கடந்த ஆட்சியாளர்கள், அது எந்த ஆட்சியாளர்கள் என்று தெரியும். எனவே அப்படி ஒரு நபரை அவர்களே சுட்டுக் கொள்ள வேண்டிய நிலை வந்ததா என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. எனவே அந்த ஆட்சியாளர்களோடு சேர்ந்திருந்தவர் தான் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். எனவே அவருடைய கை துப்பாக்கி எப்படி மதுசிடம் சென்றது என்ற ஒரு கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியாக இந்த அரசு, அதாவது இப்போதைய ஆட்சியாளர்கள் அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கேட்கப்பட்ட கேள்வியாக இருந்தது. அதோடு இவருக்கு பத்தொன்பது துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே சமூகம் ஊடகத்திலே இந்த செய்தி வந்திருக்கின்றது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதாக அதனை மேற்கோள் காட்டி சமூகம் ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. அதோடு ஐபிசி தமிழ் ஊடகத்திலும் இந்த செய்தியை பார்த்திருந்தேன். அதாவது இந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஒரு துப்பாக்கி அல்ல, மொத்தமாக பத்தொன்பது துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருக்கிறதாம். அந்த பத்தொன்பது துப்பாக்கிகள் தொடர்பாகவும் இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு இடத்திற்கு போனால் அந்த பத்தொன்பது துப்பாக்கிகள் ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகளை பெற்றுக் கொள்வார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுகள். அந்த இடம் எது என்று நான் சொல்ல விரும்பவில்லை, மாறாக பலருக்கு தெரியும் அது எந்த இடம் என்று. எனவே இந்த இடத்திலே இப்போது கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. எதிர்வருகின்ற ஒன்பதாம் திகதி வரையிலே அவரை விளக்கமறியலிலே வைத்து விசாரிக்கும்படியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் ஒரு போராளி இயக்கத்தைச் சேர்ந்தவர், அவருக்கு நல்ல மரியாதை இருந்தது. உண்மையிலேயே ஒரு கடந்த காலங்களில் எங்களுடைய தமிழீழம் என்ற கோட்பாடோடு போராடி இருந்தவர். பின்னர் அதிலிருந்து கொஞ்சம் இது சாத்தியப்படாது என்ற அடிப்படையிலும் இணைந்து செயற்படுவோம், அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுவதனூடாக எங்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை சுட்டிக்காட்டி பயணித்திருந்தார். இதனால் அவருடைய கொள்கையின் அடிப்படையிலே அரசாங்கத்தோடு இணைந்து பயணித்துக் கொண்டு இருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தான் தமிழர்களுக்கான தீர்வாக இருக்க முடியும் என்ற அடிப்படையில் நாங்கள் அப்போதும் சொல்கின்றோம், இப்போதும் சொல்கின்றோம் என்ற கருத்தையும் தெரிவித்து வந்தார். அவர் தமிழர்களுக்கு ஏதாவது ஒன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணம் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இதை மறுத்துவிட முடியாது. ஆனால் அதற்கிடையில் பல போராளி இயக்கங்களோடு இடம்பெற்ற முரண்பாடுகளால் பொதுமக்களுக்கும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குழுவினரால் போராளி இயக்கம் சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடத்தல்கள், காணாமலாக்கல் என்று பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அவரும் ஒரு காலத்திலே தமிழீழம் என்ற கோட்பாடோடு போராட ஆரம்பித்து பின்னர் அதிலிருந்து விலகி தமிழர்களுக்கான தீர்வை பேச்சுவார்த்தையினூடாக பெற்றுக்கொள்ளலாம் அரசாங்கத்தோடு இணைந்து என்ற ஒரு செயற்பாட்டுக்கு சென்றிருந்தார். உண்மையை சொல்ல போனால் இவரும் தமிழர்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக போராடியவர் தான், மறுப்பதற்கில்லை. ஆனால் அதையும் கடந்து பல விடயங்கள் இருக்கின்றது என்பதுதான். அதாவது விமர்சனங்களை என்பதை தாண்டி கண்ணால் கண்ட பல சாட்சிகளும் இருக்கின்றார்கள், அனுபவித்தவர்களும் இருக்கின்றார்கள் இந்த விடயங்களை. எனவே அவர்களுக்கு புரியும் ஏன் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது ஸ்ரீதர் தியேட்டருக்கு முன்பாக வெடிகொளுத்தி கொண்டாடினார்கள் என்பது அவர்களுக்கு தான் புரியும். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த தேசிய தணிக்கை அலுவலகம் ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஐந்து இந்த முன்னாள் முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa காலம், அதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய காலத்துக்கு இடைப்பட்ட காலத்திலே ஜனாதிபதியாக இருந்தவர்கள் என்றால் ஒன்று Mahinda Rajapaksa, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க. எனவே இந்த ஐந்து பேரும் ஜனாதிபதியாக இருந்தபோது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு நூற்றி முப்பது மில்லியன்கள் வரையிலே மோசடியாக வழங்கப்பட்டிருக்கின்றதாம். அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பணமும் உதவிகளும் மீண்டும் பெறப்படவில்லை என்ற உண்மை வந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் முன்னாள் அதாவது இந்த ஜனாதிபதி நிதி நிதியத்திலிருந்து பணம் செல்ல வேண்டும் என்றால் குறிப்பாக தேவையுடையவர்களுடைய அந்த விண்ணப்ப படிவம் தேவைப்படும். அத்தோடு பிரதேச செயலாளருடைய அறிக்கை தேவைப்படுமாம். அத்தோடு அது அவர்களுடைய சொத்து விவரம், அவர்களுடைய வருவாய் என்று பல விடயங்கள் தேவைப்படும். இது எதுவுமே பெற்றுக்கொள்ளாமல் முன்னாள் ஜனாதிபதிகள் பலர் தான் தோன்றித்தனமாக முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பல மில்லி பல மில்லியன்களை தாரை வார்த்திருக்கின்றார்களாம். அதிலும் முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாயை கொடுத்திருக்கின்றார்களாம். அந்த பணம் திரும்பி பெறப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட முன்னாள் ஜனா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு கோடிக்கும் அதிகமான பணம் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மருத்துவத்திற்கு சென்றிருக்கின்றதாம், மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறதாம். ஆனால் அவை எதுவுமே திரும்பி பெறப்படவில்லை என்ற அறிக்கையை இப்போது தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே இது சார்ந்த விசாரணைகள் நடந்தால் முன்னாள் ஜனாதிபதிகள் வாக்குமூலத்திற்கு அழைக்கப்படலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதோடு ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வருகிறார் என்ற புரளி வருகின்றது. குறிப்பாக ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு தலதா அத்துக்கோரள, ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரளவும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஓம், அவர் வருவது உறுதிதான், பாராளுமன்றத்துக்கு அவர் வருவார். அதாவது யாருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோக போகின்றது, அது ஒருவேளை ஃபைசர் முஸ்தபாவாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்றது, ரவி கருணாநாயக்கவாகவும் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே பேசப்படுகின்றது. ஒருவேளை இரண்டிலே ஒருவருடைய பதவியை பறித்துக் கொண்டு மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பாராளுமன்றம் வரப்போகின்றார். அப்படி வந்தால் இந்த ஆட்சியை மாறும் என்ற அடிப்படையிலே சொல்லப்படுகிறது. காரணம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உள்ளே வந்தவர் தான், தேசிய பட்டியலே வந்தவர் தான் இரண்டு பின்னர் இரண்டு வருடங்கள் ஜனாதிபதியாக இருந்தார். அப்படி ஒன்று நடக்கும் என்று கனவு காண்கின்றார்கள் போல் இருக்கின்றது இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணிலினுடைய ஆதரவாளர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் வரப்போகின்றாரா? டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடமிருந்து பல உண்மைகள் வெளிவரப்போகின்றதா? டக்ளஸ் தேவானந்தா அவருடைய விசாரணைகளிலே ஏதும் பெரும் தலைகள் சிக்க போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.